ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் விஸ்வாமித்திரருடன் வனத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு ஒரு வனத்தில் வரும்பொழுது அந்த இடமே மிகவும் வினோதமாக இருக்கிறது, பயமளிப்ப வகையில் இருக்கிறது. விலங்குகள் எல்லாம் கொஞ்சம் வினோதமாகவே இருக்கின்றன. இதை கண்டவுடன் ஸ்ரீராமர் விஸ்வாமித்திரரிடம், இது என்ன இடம், ஏன் இங்கு இப்படி இருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது விஸ்வாமித்திரர் அதை பற்றி கூறுகிறார். விருத்ராசுரன் என்னும் ஒரு சூரன் இருந்தான். அவனை இந்திரன் இங்கே வதம் செய்து, இங்கே அல்ல, வதம் செய்த பிறகு அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்ததால் அவன் இங்கே வந்து இருந்தான். அப்பொழுது மற்ற தேவர்களெல்லாம் வந்து கங்கா ஜலத்தின் மூலமாக அந்த இந்திரனின் தோஷத்தை நீக்கினார்கள். அதனால் இந்த இடம் மிகவும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று இந்திரன் அருள் புரிந்து அவன் சென்று விட்டான். இது மிகவும் ஃபெர்டைல் லேண்டாக, அதாவது ரொம்ப சுபிக்ஷமாக இருந்த நிலம்தான். ஆனால் இங்கே தாடகை என்னும் ஒரு யக்ஷினி இங்கே வந்து இருப்பதால் இவ்வாறாக அது மாறிவிட்டது என்று கூறுகிறார். ஸ்ரீராமர் யார் அந்த தாடகை, ஏன் அவ்வாறு நிகழ்ந்தது என்று கேட்கிறார். அதன் கதையையும் விஸ்வாமித்திரர் கூறுகிறார். தாடகை என்பவள் சுகேது என்பவளின் மகளாக பிறக்கிறாள். இந்த சுகேது பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்து தனக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு புத்திரன் வேண்டும் என்று தவம் இருக்கிறார். ஏனென்றால் அந்த புத்திரன் இந்த உலகத்தை எல்லாம் அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவர் தவம் இருக்கிறார். இவர் கடுமையான தவம், சுகேத்து கடுமையான தவம் புரிந்ததால் பிரம்மாவும் தோன்றி அவருக்கு வரம் அளிக்கிறார். ஆனால் மகனிற்கு பதிலாக, புத்திரனுக்கு பதிலாக புத்திரியாக அளித்து விடுகிறார். அந்த புத்திரி தான் தாடகை. அவள் மிகவும் அழகானவளாகவே இருக்கிறார். அவர் சுந்தன் என்பவனை மணந்து கொள்கிறார். இந்த சுந்தன் என்பவர் ஜம்போ என்பவரின் மகன். அவரை மணந்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். இவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் மாரீச்சன். ஆனால் இந்த சுந்தனும் தாடகையும் மிகுந்த அராஜகமெல்லாம், அவர்கள் அழகாக இருந்தாலும் நிறைய துன்பங்கள் எல்லாருக்கும் கொடுத்து வந்தனர். அப்பொழுது அங்கு அகஸ்தியர் தவம் புரிந்து கொண்டிருந்தார். அவருக்கு மிகுந்த தொல்லைகள் கொடுத்ததனால் அவர் சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தினால் சுந்தன் இறந்து விடுகிறான். அவன் இறந்தவுடன் தாடகைக்கும் மாரீச்சனுக்கும் அகஸ்தியர் மீது மிகுந்த கோபம் உண்டாகி அவர்கள் மேலும் தொல்லைகள் கொடுக்கவும் அகஸ்தியர் இவர்களுக்கும் சாபம் கொடுக்கிறார். ரூபவதியாக இருந்த தாடகையை அரூபவதியாக ஆகிவிடுவாள் என்று சாபம் கொடுக்கிறார். மாரீச்சனுக்கு நீ ராட்சசனாக மாறி இவனும் ரூபம் இழந்து இருப்பான் என்று சாபம் இடுகிறார்கள். அகஸ்தியர் சாபம் கொடுத்துவிட்டு அவர் சென்று விடுகிறார். இந்த தாட்டகையும் மாரீச்சனும் இந்த வனத்தில் இருந்து கொண்டு இங்கே இவ்வாறு வினோதமாக இருக்கும்படி எல்லாருக்கும் துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தாட்டகையை தான் ஸ்ரீராமர் வதம் செய்து விஸ்வாமித்திரரின் யாகத்திற்கு உதவி புரிய வேண்டும். ஸ்ரீராமர் நமக்கும் அருள் புரிவார். ஸ்ரீராம ஜெயம்.